அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் மேகி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் செஞ்சுருக்கேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டி வச்சுருக்கேங்க. அதில் வந்து நெய் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கண்ணாடி பதத்துக்கு அதை வதக்கிக்கணும் வெங்காயத்தை. தக்காளி ஒன்று, பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். தயிர் வந்து ஒரு மஞ்சள் கட்டி ஊற்றிக்கிறேங்க. மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோயா சாஸு ஒரு மூடி ஊற்றி சேர்த்துக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. டொமேட்டோ கெச்சப்பும் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை ஒன்று உடச்சி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் முட்டையை.
இப்போ தண்ணி வந்து நான் மேகி வந்து வடித்து வைக்கலைங்க, நான் செஞ்சுக்கல. நான் இதிலே தண்ணியிலே ஆட் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். மேகி மசாலா பாக்கெட்டு நான் மூணு பாக்கெட்டு போடுறேங்க. நான் நாலு பேக்கெட் வந்து நான் மேகி சேர்க்கிறேன். அதுக்கு நாலு மா மேகி பாக்கெட்டோட மசாலாவும் சேர்க்கல, ஒன்று எடுத்துகிட்டு மூணு பாக்கெட் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். அது வந்து உப்பு அதிகமாக இருக்கும், திகட்டிடும், கொஞ்சம் சாப்பிட்டா திகட்டிடும். மசாலா பாக்கெட் நான் மூணு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நான் கொஞ்சம் லிமிட்டாக தாங்க ஊற்றுறேன், ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஊற்றினாக்கா குழஞ்சி போயிடும். கரெக்டாக பார்த்து ஊற்றுறேன் தண்ணியை. நல்லா கொதிக்குது தண்ணி. இப்போ வந்து மேகியை போட்டுக்கலாம். ரெண்டு மூணாக உடச்சி விட்டு போட்டுக்குவோம். தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும், தண்ணி ஊற்றிடக்கூடாது, அதிலே கரெக்டாக வந்துடும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிட்டாக்கா குழஞ்சி போயிடுங்க, டேஸ்ட் இருக்காது. மேகி வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடாதுங்க, எப்போயாச்சும் சாப்பிட்லாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். நான் வடித்து செய்யலைங்க மேகியை, டேரெக்டாக அதை சேர்த்து தண்ணியில் சேர்த்துருக்கேன். கரெக்டாக அளவு வந்துருக்கு பாருங்கள். மல்லி இலை தூவிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுவோம். சிம்மில் வச்சு தம் போடணும். தம் ஆகிடுச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் வருது பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.